Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். போன வருடம் சோலோ சிகாவா ரோமன் ரெயின்ஸை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா நியூ பிளட் லைன் அப்படிங்கிறத உருவாக்கினார். அதில் பழைய பிளட் லைனில் இருக்கிற ஒருத்தரும் வேணாம், எல்லாருமே கழிச்சு விட்டுட்டு புதுசாக எடுப்போம்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேரை ஆட் பண்ணார். அதில் குறிப்பாக டாமா டாங்கா, டாங்கா லோலா அண்ட் கடைசியாக ஜாக்கப் ஃபாட்டு, இவங்க எல்லாருமே சேர்ந்து கோடி ரோட்ஸ் கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காகவும் ரோமன் ரெயின்ஸோடைய அந்த ஊலாஃபாலா மாலைக்காகவும் மோதிர மாதிரி காட்டினாங்க. அதே போல் இது இப்போ பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரும் seth Rollins உருவாக்கிற அந்த டீமு இதில் இன்னும் ஒரு சில பேர் ஆட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திடுக்கிடும் ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அண்ட் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் இருக்குது. வாங்க இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் ரெஸ்லிங் கிங் ஓஜிக்கு வந்திருக்கிறீங்களா? OG subscribers மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவது நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது seth Rollins உருவாக்கி இருக்கிற ஒரு புதிய டீம். ஆக்சுவலி இதை உருவாக்குறது Paul Heyman காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் உருவாக்குறாங்க. ஆக்சுவலி இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டீமில் வந்து seth Rollins, பிரான் பிரேக்கர் ஆரம்பமே அமர்க்கலன்னு சொல்லுவோம்ல, பிரான் பிரேக்கர் seth Rollins ரெண்டு பேருமே ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியலாக இருக்கிறாங்க. தூள் பறக்கிறதுக்கு ஒருத்தரும் ஹை ஃப்ளே ஒருத்தரும் இருக்கிறாங்க. இப்போது என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, இந்த டீமை வந்து WWE வந்து 2025 ஒரு ஃப்ரீ ஃபேஷனாக உருவாக்க போகிறாங்க. ஆக்சுவலி டீமுங்கிறது வேறு, ஃபேஷனுங்கிறது வேறு. டீம் அப்படிங்கிறது இப்போ ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா அது ஒரு டீமு, பல பேர் சேர்ந்தாங்கன்னா ஃபேக்ஷன். அதாவது DIY team இருக்குல்ல, அது டீமு. பிளட் லைன் வந்து ஒரு ஃபேக்ஷனு. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ paul Heyman வந்து இதை ஒரு ஃபேஷனாக உருவாக்க போகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பேரை கூட வைக்கலாம். அப்படி வைக்கணும் இருந்தால் கண்டிப்பாக paul Heyman காய்ஸ்னு சொல்லிட்டு டீமோட பேரே வச்சுருங்க, நல்லாயிருக்கும். பால் காய்ஸ் அப்படின்னு சூப்பராக இருக்கும். சேர்த்து வாசிக்கும் போது நல்லா இருக்குது, இழுத்து வாசிச்சா தப்பாலாம் இருக்குது பால் காய்ஸ்னு, அது வேறு மாதிரி மிஸ் மீனிங்காக இருக்குது. சரி, அதை விட்டு தள்ளுங்க. இப்போ இந்த டீமில் வந்து இன்னும் ஒரு சில பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்கு. அதில் இவங்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றும் நம்மளுடைய கெஸ்ஸிங் யாரெல்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது ரெஸ்லிங் அப்சர்வர்ஸ் அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இது ஒரு பெண் ரெஸ்லராக இருக்கலாம். அடுத்த ஆள் மூணாவது ஆள் வந்து ஒரு பெண் ரெஸ்லராக இருக்கலாம். எப்படி இதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட்டில் ரியா ரிப்ளை ஜாயின் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு பெண் ரெஸ்லர் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது யார் கேட்டிங்கன்னா the man Becky Lynch. நல்லாயிருக்கும். ஏன்னா பெக்கி லீச் வந்து ஒரு பவர் ரெஸ்லர், ரியா ரிப்ளே வந்து பவர் ரெஸ்லராக இல்லை. அவங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிட்கால் லெவலில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜட்ஜ்மெண்ட் டே மூலியமாக தான் ஸ்மாக்டவுன் உமன் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி இப்போ பீக் லெவலில் போயிருக்கிறாங்க. பெக்கி லீச் இப்போ ஆல்மோஸ்ட் இல்லை, அவங்க ஹை லெவலில் இருக்கிறாங்க.
அவங்க மட்டும் இந்த டீமில் இருந்தாங்கன்னா உண்மையிலேயே வேறு லெவல் வெறித்தனமாக இருக்கும். ஸோ பெக்கிலீச்சை வந்து இந்த டீமில் மூணாவது ஆளாக டபிள்யூபிள்யூ சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நியூஸ் இருக்குது. ஆக்சுவலி பெண் ரெஸ்லர் எப்படிப்பா இருப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அப்படின்னு என்னை பற்றி கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த ரெஸ்லிங் அப்சர்வர் சொன்னது ஒரு பெண் ரெஸ்லர் வந்து இருக்கலாம், அது வந்து பெக்கிலீச். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெக்கிலீச்சும் seth Rollins உம் கணவன் மனைவி. அப்போது அந்யுன்யமான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணலாம், ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கலாம், எல்லாம் வேணாலும் பண்ணலாம், நல்லா இருக்கும் அந்த டீம் பார்க்கறதுக்கு. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குது. சரி, அடுத்து மென் ரெஸ்லரில் யாருன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த பால் ஹேமனும் seth Rollins இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். ஆக்சுவலி அதை கேட்கும் போது எனக்கு நல்லா இருக்குது, இவர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. யார் அப்ரோச் பண்ணுறாங்கன்னா ஆஸ்டின் தேரிய. ஆனால் ஆஸ்டின் தேரி ஏ டவுன் டவுன் அண்டர் அப்படிங்கிற ஒரு டீமில் இருக்கிறாரு. அதை விட்டு பிரிக்க வச்சு ஆஸ்டின் தேரியை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்காரு. பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஆஸ்டின் தேரி மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை. எப்படி நான் சொல்கிறேன்னா, அவரை வந்து வின்ஸ் மெக்மேன் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு பெருசாக காட்டினார். ஏன் மணி இந்த பேங்கெலாம் வின் பண்ணார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா டாக்டிங் லெவலில் கூட்டு போய் இப்போ ஜாபர் அளவுக்கு ஆஸ்டின் தேரியாக கூட்டிகிட்டு போயிட்டார். ஸோ டோட்டலி யூஸ் பண்ணல. ஆனால் ஃபிசிக்கலி நல்லா இருக்கார் ஆஸ்டின் தேரி. உண்மையிலேயே அடுத்த கேரக்டருக்கு நல்லா பண்ணுவார். ஸோ ஆஸ்டின் தேரி அடுத்த கேரக்டராக இருக்கணும், தான் டீமில் அடுத்த கேரக்டராக இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் ஆசைப்படுறாங்களாம். மேபி எனக்கு தெரிஞ்சு அது பால் ஹேமனாக இருக்கலாம். ஏன்னா பால் ஹேமனும் ஆஸ்டின் தேரியும் பயணிச்சிருக்கலாம். அண்ட் seth Rollins ஆக கூட இருக்கலாம். ஏன்னா seth Rollins கூட இதுக்கு முன்னாடி மண்டே நைட் மேஷியா அப்படிங்கிற டீமில் ஆஸ்டின் தேரி இருந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. அதை வச்சு சொல்கிறேன், மேபி அவர் அந்த டீமில் ஜாயின் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு. சரி, இப்போ நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். இப்போ வந்து ரெஸ்லிங் அப்சர்வர் இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அடுத்தடுத்த நம்பர் இவங்க தான் அப்படின்னு. அவங்க புதுசாக பேர்லாம் சொல்ல, இந்த ரெண்டு பேர் தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. என்னுடைய ஃபேட் ஆஃப் படி நான் யாரை சொல்கிறேன்னா, ஜேக்கப் ஃபாட்டு இந்த டீமில் இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற எல்லாருமே பவர் ரெஸ்லர் இருக்காங்க. அந்த சோலோசிக்காவை கூட ஜேக்கப் ஃபாட்டு இருந்து ஒன்றும் பிடுங்க போகிறது கிடையாது. அந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக ஃபியூட் தான் போவார். பட் ஆனால் ரோமன் ஜேக்கப் ஃபாட்டுக்குள்ளே ஒரு ஃபியூட் இருக்குது. இந்த டீமில் அந்த பிளட் லைனுக்கு ஒரு நெருக்கமான நபர்னா ஜேக்கப் ஃபாட்டு. அவர் இந்த டீமில் அடுத்த நபராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ என்னுடைய கருத்துப்படி நான் ஜாக்கப் ஃபாட்டு சொல்லிட்டேன். ரெஸ்லிங் அப்சர்வ்ஸ் படி ஒன்று பெக்கிலிச்சி, இன்னொருத்தர் வந்து நம்ம ஆஸ்டின் தேரி. இவங்கெல்லாம் யார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆஃப் the fans வந்து ஆஸ்டின் தேரியை அப்ரோச் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் கமெண்ட் பாக்ஸை எப்படிலாம் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா பண்ணுறாங்க. ஏன்னா ஆஃப்டர் wrestlemania ராவை வந்து நல்லா கொண்டு போயிட்டாங்க. ஒரு நல்லா ஒரு எபிசோடை கொண்டு போயிட்டாங்கன்னா அடுத்த எபிசோட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வழக்கமான ரசிகர்களோட எண்ணம் தான். அதுதான் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. பட் ஆனால் டபிள்யூ எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற செய்திப்படி பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் டபிள்யூ வந்து டிஎல்சி மேட்சை நடத்த போகிறாங்க. ஆக்சுவலி இந்த டிஎல்சி மேட்சை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். டபிள்யூ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் இதை டிசம்பர் மந்த் நடத்திட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு. டபிள்யூ நடத்துறதுலேயே ஒரு நல்ல பேப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பேப்பர்னா இந்த டிஎல்சி பேப்பர் தான். ஏன்னா டேபிள் லேடர்ஸ் லேடர் மேட்ச் இருக்கும். இதில் வந்து மேக்ஸிமம் டபிள்யூ சாம்பியன்ஷிப் வந்து லேடர் மேட்சாக நடக்கும். ஆனால் டபிள்யூ வந்து ட்ரிபிள் ஹெச் கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் மாதம் வந்து எல்லாருமே ரெடியாக லீவ் எடுக்கணும் ஆக்சுவலி அவர் என்ன தெரியுமா, பேப்பரே நடத்தக்கூடாதான், ஆனால் சாட்டர்டே நைட் மேவனை வந்து லைவ் ஷோலாம் நடத்திடலாமா? என்னங்க நியாயம் அது? அதுக்கு பேசாமல் பேப்பரே நடத்திடலாம்ல, அந்த டிஎல்சி பேப்பர் அதை நடத்த மாட்டாராம். கேட்டால் லீவ் கொடுத்துட்டாங்களா, அதுக்கு பதிலாக வந்து லைவ் ஷோ நடத்துவாங்களாம். என்னத்தை சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த டிஎல்சி மேட்சை வந்து இந்த வாரம் ஃப்ரைடே அனௌன்ஸ்மெண்ட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிஎல்சி மேட்ச்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், டேபிள் லேடர் செஸ். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இந்த டிஎல்சி மேட்ச்னாலே ஒருத்தர் டைட்டில் வச்சிருக்கிறாங்கன்னா அந்த டைட்டிலை வந்து லேடரில் தொங்க விட்ருவாங்க. டேபிள் யூஸ் பண்ணியிருக்கலாம், லேடர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேட்சே ஒரு 1 ஹவர் நடக்கிறதுனால மிச்சம் நடக்கிற 2 ஹவர்ஸில் ஜான்சனோட ஸ்பீச் இருக்குது. இதை தவிர்த்து ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டன் இருக்குது. அந்த சர்ப்ரைஸ் ரிட்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா மலாக்கி பிளாக், அதாங்க நம்ம அலிஸ்டர் பிளாக். ஏஇடபிள்யூலேருந்து டபிள்யூபிள்யூக்கு வர ரெஸ்லர்ஸ் எல்லாருமே பேரை மாற்றிட்டு பழையபடி அவங்களுடைய பழைய பேரில் தான் வராங்க. அந்த வகையில் அலிஸ்டர் பிளாக்கும் அவருடைய பழைய பேரில் தான் வருவார். ஏடபிள்யூ அவரோட பேர் மலாக்கி பிளாக். பட் ஆனால் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் வந்து அவர் வந்து பழைய பேரான அலிஸ்டார் பிளாக் அப்படிங்கிற நேமையே யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். போன வாரம் ஃப்ரைடே அனௌன்ஸ்மெண்ட்டோடய அவர் வாராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வாரம் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பென்டகனை பற்றி பார்க்க போகிறோம். பென்டகனை டபிள்யூபிள்யூ இருக்கிற பேக் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குதான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பென்டகனுடைய ஆக்டிவிட்டி. பென்டகனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மெக்சிகன் ரசலர். மெக்சிகன் ரசலருடைய ஆங்கிலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. அண்ட் மெக்சிகன் ரசலரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் அந்தளவுக்குலாம் தரமான ஆள் கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஸ்டெஃப்ரி வாக்கர் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு வித்தியாசமாக இருக்குல்ல. மெக்சிகன் ரசலரில் ரே மிஸ்டீரியோ மற்றும் டாமினிக் மிஸ்டீரியோ இவங்க ரெண்டு பேரும் தான் ஆங்கிலம் தரவாக பேசுவாங்க. Because இவங்க வந்து பல நூற்றாண்டுக்கு முன்னாடியே அமெரிக்காவில் செட்டிலான மெக்சிகன்ஸ். ஸோ ரே மிஸ்டீரியோ அந்த பழம்பொருளை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் ஸ்டில் இன்னும் மாஸ்க் போட்டுருக்காரு. பட் ஆனால் அவர் தூய இங்கிலீஷ் நல்லா அழகாக பேசுவார், இங்கிலீஷில் குறை எதுவும் சொல்ல மாட்டார். அண்ட் மெக்சிகன் லாங்குவேஜும் பேசுவார். டாமினிக்கும் அப்படி தான். டாமினிக் மிஸ்டீரியோ வந்து அவர் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே யூஎஸ்ஏ தான். சும்மா பேச்சுக்கு வேணால் டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ஒரு மெக்சிகன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அமெரிக்காவில் தான், உங்களுக்கு தெரியும், சாண்டியாகோவில். ஸோ அதே மாதிரி இப்போது பென்டகன் இருக்கார்ல, அவர் மேலே டபிள்யூபிள்யூ வந்து ஒரு தனி கேர் வச்சுருக்கிறாங்களாம். தனி கேர் மீனிங்ஸ் இவர் ஒரு நல்ல டெவலப்பிங் கொண்டு போகலாம். ஒரு ரசலர் நல்லா சண்டை போடுறாரு, நல்லா இருக்கிறாரு அப்படிங்கிறத காட்டி பேக் ஸ்டேஜ் பிஹேவியர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது அதே தான் இப்போ பென்டகனுக்கு இருக்குது. இன்னொரு ரசலரை பற்றி ராக்கு சொல்லியிருக்காரு. ராக்கு இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ எடுத்தார்ல பேட் மேக்கபி ஷோவில், அதில் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா ஜாக்கப் ஃபாட்டுவை பேக் ஸ்டேஜில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு கண்ணு வச்சிருக்கிறாங்க. ஸோ ஃபியூச்சர் டெவலப்பிங்கில் அவர் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கலாம் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கிறாங்க. ஸோ கைஸ், நான் ஆல்ரெடி சொன்னது தான், பேக் ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஒரு எப்படி சொல்ல ஓனரோ மற்றவங்களோ பார்க்குறது முக்கியம் இல்லை. அங்கே ஓனர் எப்போவுமே இருக்க மாட்டாங்க. பேக் பேஸ்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பாங்க. அந்த வகையில் ஜாக்கப் ஃபாட்டுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஜாக்கப் ஃபாட்டுவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? என்ன பார்க்கும்போது அவர் அடுத்த வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு தகுதியான ஆள் தான். இப்போ யுனைடெட் சாம்பியன் இருக்குது. என்ன கூட இருக்கிற சோலோ சிகாவை பார்க்கும்போது தான் சோழ நாட்டுக்கே பயந்து ஓடிடுவாருன்னு பயமாக இருக்குது. சரி, ஓகே, OG subscribers, இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை.